திரு சுரத் பிஸ்வால் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கர்நாடகா பெடரேஷன் தலைவர் மகபாலா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கர்நாடகா பெடரேஷன் பொதுச் செயலாளர் சோமசுந்தரமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கர்ணா வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன் கர்ணா.
Western India treasurer Gangeshwar. ஒற்றுமை நிலைநிறுத்துவோம், நம் உரிமைகளை பெற்றிடுவோம். ஒற்றுமையை நிலைநிறுத்துவோம், நம் நம் உரிமையை பெற்றிடுவோம். குத்தாதே குத்தாதே, தொழிலாளர்கள் முதுகில் குத்தாதே, குத்தாதே குத்தாதே, தொழிலாளர்கள் முதுகில் குத்தாதே. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உரிமை நமது என்று உரக்க சொல்லுங்கள். அடிக்காதே அடிக்காதே, தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளர்களை ஒடுக்க நினைக்காதே. முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள், முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள். எங்கள் உழைப்பை மறக்கலாமா? எங்கள் வயிற்றில் அடிக்கலாமா? எங்கள் வயிற்றில் அடிக்கலாமா? சம்மேளனத்தின் உரிமை கண்ணியமானது, சங்கங்களின் ஒற்றுமை கட்டுப்பாடானது. கொடுப்பது தர்மம், கெடுப்பது அதர்மம். கொடுப்பது தர்மம், கெடுப்பது அதர்மம். அதர்மம் செய்யாதே, அதர்மம் செய்யாதே. பேட்டிங்கும் நீயே, பவுலிங்கும் நீயே, அம்பையரும் நீயே, பார்வையாளனும் நீயே, எல்லாமே நீ என்றால் யார் படம் எடுப்பது? யார் பார்ப்பது? எங்களுக்கு தர வேண்டும் பல கோடி, எங்களுக்கு தர வேண்டும் பல கோடி. அலையறாங்க புது ஆளை தேடி, அலையறாங்க புது ஆளை தேடி. ஒற்றுமையோடு போராடுவோம், தீய சக்திகளை வெல்லுவோம்.
ஒற்றுமையோடு போராடுவோம், தீய சக்திகளை வெல்லுவோம்.
உண்மையான தயாரிப்பாளர்களே,
உண்மையான தயாரிப்பாளர்களே,
நமக்குள் எந்த பிரச்சனை இல்லை.
நமக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை.
நமக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை.
நமக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை.
போலி தயாரிப்பாளர்கள் தான்
போலி தயாரிப்பாளர்கள்
நமக்கு உண்டு பண்ணுகிறார்கள் தொல்லை.
நமக்கு உண்டு பண்ணுகிறார்கள் தொல்லை.
சினிமா தான் எங்கள் வாழ்வாதாரம்.
சினிமா தான் எங்கள் வாழ்வாதாரம்.
சினிமா தான் எங்கள் வாழ்வாதாரம்.
சினிமா தான் எங்கள் வாழ்வாதாரம்.
எதற்கு இந்த பிடிவாதம்?
எதற்கு இந்த பிடிவாதம்?
நீங்க முதலாளி, நாங்க தொழிலாளி.
நீங்க முதலாளி, நாங்கள் தொழிலாளி.
நீங்க முதலாளி, நாங்க தொழிலாளி.
நீங்க முதலாளி, நாங்க தொழிலாளி.
நம்மளை பிரிக்க பார்க்கதே, சில கருங்காலி, சில கருங்காலி, தமிழக அரசே, கருங்காலிகளை ஒடுக்கி பாருங்கள்.
நம்மளை பிரிக்க பார்க்குது சில கருங்காலி, சில கருங்காலி. தமிழக அரசு கருங்காலிகளை ஒடுக்கி பாருங்கள்.
முதலாளிகளே, படம் எடுப்பது, வியாபாரம் செய்வது, இது விட்டு விட்டு பெப்சியோடு எதற்கு மல்லுகட்டு?
முதலாளிகளே, பணம் எடுப்பது, வியாபாரம் செய்வது, இதை விட்டுவிட்டு மல்லுக்கட்டு.
அரசின் பெயரை கெடுக்காதே.
அரசின் பெயரை கெடுக்காதே.
அரசின் பெயரை கெடுக்காதே.
அரசின் பெயரை கெடுக்காதே.
அநீதியை விதைக்காதே.
அநீதியை விதைக்காதே.
அநீதியை விதைக்காதே.
அநீதியை விதைக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தயாரிப்பாளர்களை காப்பாத சங்கம்,
தயாரிப்பாளரை காப்பாத சங்கம்
தொழிலாளிகளுக்கு ச- சங்கமா?
தொழிலாளர்களுக்கு சங்கமா?
தயாரிப்பாளரை காப்பாத சங்கம்
தயாரிப்பாளரை காப்பாத சங்கம் தொழிலாளர்களுக்கு சங்கமா?
தொழிலாளர்களுக்கு சங்கமா? பெப்சி ஒரு மின்சாரம், தொட்டு புட்டா அபாயம்.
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 ஏழைக்கு தோள் கொடுப்போம்.
ஏழைக்கு தோள் கொடுப்போம்.
ஏழைக்கு தோள் கொடுப்போம்.
ஏழைக்கு தோள் கொடுப்போம்.
கோழைகளை தோல் உரிப்போம்.
கோழைகளை தோல் உரிப்போம்.
பணமெடுக்காத பாம்பு, பணமெடுக்காத பாம்பு, பண்ணுறதெல்லாம் வீம்பு.
பணமெடுக்காத பாம்பு, பணமெடுக்காத பாம்பு, பண்றதெல்லாம் வீம்பு.
முதலாளி பிரச்சனையை தீர்க்கவே வழி இல்லை.
முதலாளி பிரச்சனையை தீர்க்கவே வழி இல்லை.
தீர்க்கவே வழி இல்லை.
தீர்க்கவே வழி இல்லை.
தொழிலாளி பிரச்சனைக்கு வந்து விட்டாங்க ரோட்டுக்கு.
தொழிலாளி பிரச்சனைக்கு வந்து விட்டாங்க ரோட்டுக்கு.
முதலாளி கூட்டத்தில் பெருச்சாலே,
முதலாளி கூட்டத்திலே பெருச்சாலே,
அடிக்காம விட மாட்டான் படைப்பாளி.
அடிக்காம விட மாட்டான் படைப்பாளி.
முதலாளி கூட்டத்தில் பெருச்சாலே,
முதலாளி கூட்டத்திலே பெருச்சாலே,
அடிக்காம விட மாட்டான் படைப்பாளி.
அடிக்காம விட மாட்டான் படைப்பாளி.
தொழிலாளி வயிற்றிலே கை வைத்தால்,
தொழிலாளி வயிற்றிலே கை வைத்தால் உங்க வீட்டு கூரை எரியும்.
உங்க வீட்டு கூரை எரியும். தொழிலாளி வயிற்றிலே தீ வைத்தால்,
தொழிலாளி வயிற்றிலே தீ வைத்தால் உங்க வீட்டு கூரை தீ எரியும்.
உங்க வீட்டு கூரை தீ எரியும். உழைத்தவன் சாபத்தில் பிழைத்தவன் எவனும் இல்லை.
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 இருக்கிற சங்கத்துக்கு வேலை இல்லை.
இருக்கிற சங்கத்துக்கு வேலை இல்லை.
இன்னொரு சங்கம் எதுக்கு புள்ள?
இன்னொரு சங்கம் எதுக்கு புள்ள?
உழைப்பவன் சாப்பாட்டில் மண் போட்டா,
உழைப்பவன் சாப்பாட்டில் மண்ணு போட்டா
அவன் சபத்தில் மண் போட ஆள் இருக்காது.
அவன் சபத்தில் மண் போட ஆள் இருக்காது.
ஏழைகளை காக்கும் பெப்சி,
ஏழைகளை காக்கும் பெப்சி.
இது உழைக்கும் வர்க்கத்தின் புரட்சி.
இது உழைக்கும் வர்க்கத்தின் புரட்சி.
இது பசிப்பவன் வயிறு, அதை ரசிப்பது தவறு. இது பசிப்பவன் வயிறு, அதை ரசிப்பது தவறு.
பசிப்பவன் வயிறு, ரசிப்பது தவறு.
முதலாளி கூட்டத்திலே குள்ளனரே,
முதலாளி கூட்டத்திலே குள்ளநரி, முதலில் அவனை விரட்டியடி.
முதலில் அதனை விரட்டியடி. முதலாளி கூட்டத்திலே குள்ளனரே,
முதலாளி கூட்டத்திலே குள்ளநரி, முதலில் அவனை விரட்டியடி.
முதலில் அதனை விரட்டியடி. கொடுப்பவன் தான் முதலாளி, கொடுப்பவன் தான் முதலாளி, கெடுப்பவன் எங்கள் எதிராளி,
கொடுப்பவன் தான் முதலாளி, கொடுப்பவன் தான் முதலாளி, கெடுப்பவன் எங்கள் எதிராளி,
அதை கெடுப்பவன் எங்கள் எதிராளி,
அதை கெடுப்பவன் எங்கள் எதிராளி.
ஓங்குக ஓங்குக உழைப்பாளர் ஒற்றுமை ஓங்குக,
ஓங்குக ஓங்குக, உழைப்பாளர் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக,
ஓங்குக ஓங்குக தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒற்றுமை ஓங்குக,
தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக, ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக ஓங்குக ஒற்றுமை ஓங்குக, கொடுக்காதே கொடுக்காதே, வேற்றுமையை கொடுக்காதே, பொது நலத்தை விடாதே, சுயநலத்தால் கெடாதே, கொடுத்தது மூணு கோடி, தேவைப்படுவது பதினாறு கோடி, அதுக்கு நாங்க எங்க போவோம், யாரை தேடி?
கொடுக்காதே கொடுக்காதே, வேற்றுமையை கொடுக்காதே, பொது நலத்தை விடாதே, சுயநலத்தால் கெடாதே. கொடுத்தது மூணு கோடி, தேவைப்படுவது பதினாறு கோடி.
சேட்டு கடையில் சேட்டு கடையில் தங்கம் வைத்து எங்களை வைத்து பிழைக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே, தொழிலாளர்களை பிரிக்காதே, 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 தொழிலாளர்களை பிரிக்காதே, நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை,
பிழைக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே, தொழிலாளர்களை பிரிக்காதே, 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 தொழிலாளர்களை பிரிக்காதே. நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை,
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை, அழிக்க நினைப்பது சிங்கத்தை,
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை, அழிக்க நினைப்பது சிங்கத்தை,
அழிக்க நினைப்பது சிங்கத்தை, சிங்கம் தான் ராஜா, சிங்கம் தான் ராஜா, உழைப்பவனே ராஜா, தொழிலாளரே ராஜா, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக,
அழிக்க நினைப்பது சிங்கத்தை. சிங்கம் தான் ராஜா, சிங்கம் தான் ராஜா, உழைப்பவனே ராஜா, தொழிலாளரே ராஜா. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
எங்களுக்கே சம்பள பாக்கி, எதுக்கு உனக்கு தனியா பார்த்து,
எங்களுக்கே சம்பளம் பாக்கி, எதுக்கு உனக்கு தனியா பாக்கு?
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்கிற அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்கிற அஞ்சு சங்கம்,
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்,
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்,
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை,
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை,
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
சிலரின் வேஷம் குலைக்கவே
சிலரின் வேகம் குறைக்கவே.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான்.